ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் திருநெல்வேலியில் டவுன் பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. அங்கே லட்சுமணன் அப்படின்ற ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. நல்ல வியாபாரம், மெயினான பிளேஸில் இருக்கிறதுனால வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்தது. கல்யாணமாகி 2 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, அமையலை. லட்சுமணன் நடத்தி வர்ற வியாபாரத்தை அவரோட அப்பா நடத்தி வந்தார். 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்த பிறகு அதை லட்சுமணனே நடத்திக்கிட்டு வராரு. அப்பாவுக்கு பிறகு கடையை அபிவிருத்தி செய்திருக்காரு தவிர குறைக்கல, அதுதான் விசேஷம். அப்பாவை வச்சுட்டு போனது சம்பாரித்து சொந்த வீடு கட்டியிருந்தார். சொந்த வீடுன்னா சாதாரண வீடு இல்லை, 6 அறைகள் கொண்ட பெரிய வீடு. அதில் தான் லட்சுமணனும் அவங்க மனைவியும் குடியிருக்காங்க. அம்மா இருக்காங்க, கூடவே அக்கா இருக்காங்க. அக்கா கணவர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால பாதுகாப்பு கருதி அக்காவும் 2 குழந்தைகளும் இவங்களோடயே இருக்காங்க தாய் வீட்டில். அம்மாவும் அக்காவும் தான் பொண்ணு தேடினாங்க இவருக்கு கல்யாணத்துக்கு. பல பெண்களை பார்த்து கடைசியில் இந்த லட்சுமியை தான் செலக்ட் பண்ணாங்க. பொருத்தமான பொண்ணாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க சொன்னது லட்சுமணனுக்கும் பொறுத்து சரியாக பட்டுது. அதனால் சம்மதிச்சார். கல்யாணம் நடந்தது. லட்சுமணன் குடும்பம் வசதியான குடும்பன்றதுனால அவங்க அப்பா அம்மா அந்த லட்சுமியோட அப்பா அம்மா ஏராளமான நகைகள் செய்தாங்க, சீதனமாக கொடுத்தாங்க. கல்யாணமான இந்த 2 வருஷத்தில் லட்சுமி பேரில் நல்ல மனைவி நல்ல மருமகள்ன்ற பேர் இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. அதாவது அந்த நகை விஷயம். லட்சுமிக்கு நகைகள் மேலே பெரிய ஆசையோ எல்லாத்தையும் போட்டுக்கணுன்ற ஒரு விருப்பமோ இல்லை. அவங்க அப்பா அம்மா 100 பவுனுக்கு குறையாமல் நகைகளை மகளுக்கு கொடுத்துருந்தாலும் கழுத்தில் 3 பவுனில் தாலியோடு தங்க செயின், கைகளில் 2 2 பவுனில் தங்க வளையல், காதில் சின்னதாக காதணி, ஒரு விரலுக்கு மட்டும் மோதிரம், இதுதான் லட்சுமியோட நகையுடைய டேஸ்ட்டு. அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் போட்டது சரி. ஆனால் உறவினர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இப்போ எல்லாத்தையும் நகையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு வரணும்னு மாமியார் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் செய்யலை. இதே மாதிரி சிம்பிளாக தான் போயிட்டு வருவாங்க லட்சுமி. சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவங்க கேட்கல. எல்லா நகைகளையும் கழுத்துலேயும் உடம்புலையும் மாட்டிக்கிட்டு என்னால் நகை கடை மாதிரி நடந்து வர முடியாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காதுன்னு கராராக சொல்லிட்டாங்க மாமியார்கிட்ட. இதனால் வீட்டில் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிது. மாமியார் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, விசேஷத்துக்கு போனால் 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்க, ஏங்க உங்கள் மருமக நகை போட விட மாட்டிங்களான்னு எனக்கு வந்து கேட்குறாங்க, தப்பாக நினைக்கிறாங்க. சில பேர் வந்து சொல்கிறாங்க, மருமக வந்து கல்யாணத்தில் நிறைய நகை போட்டிருந்தாலும் என்னாச்சு, திரும்ப வாங்கிட்டாங்களா அப்படின்னு பேசுகிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க போடாட்டி என்னங்க, நீங்களாவது மருமகளுக்கு போடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க லட்சுமணனுடைய தாயார். அம்மா சொல்கிறது லட்சுமணனுக்கும் நியாயமாக பட்டுது. அதனால் மனைவி கிட்ட கேட்குறாரு, நீ அம்மா சொல்கிறபடி நம்ம நகைகளோடு போனால் தானே கௌரவம் நம்ம குடும்பத்துக்கு, நீ மட்டும் இந்த மாதிரி சிம்பிளாக வந்தீங்கன்னா பலர் பல விதமாக தானே பேசுவாங்க, இது நல்லா இருக்கா அப்படின்றதுக்கு கேட்டதுக்கு அந்தம்மா அவர்கிட்டையும் கணவர்கிட்டையும் மறுத்துட்டாங்க. தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தே விருப்பம் இல்லை நகைகள் பேரில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மனைவி நல்ல விதமாக நடந்துக்கிறா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக எப்படி சண்டை போடுறது அப்படின்னு புரியல அவருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அது ஒரு நாள் ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது நள்ளிரவு தாண்டி அவருக்கு விழிப்பு வந்துடுச்சு லட்சுமணனுக்கு. பார்த்தா பக்கத்தில் படுத்திருந்த மனைவியை காணலை. எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, ஒன்றுமே தெரியல. வீடு பெரிய வீடு, அதனால் ஒரு மனைவி எங்கே இருக்காங்கன்னு அடி மேலே அடி வடித்து தேடுறாரு. தேடி பார்க்கும்போது அங்கே வந்து நகைகள் வச்சுருக்கிற ரூம் ஒன்று இருக்குது. அந்த பீரோவில் இருந்த நகைகளை எடுத்துக்கிட்டு அங்கே பக்கத்தில் அணிஞ்சு பார்க்குறதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி நிற்கிறாங்க லட்சுமி. எல்லா நகைகளையும் எடுத்து போட்டிருக்காங்க. கழுத்தில், காதில், இடுப்பில், ஒட்டியானத்துலேருந்து எல்லாமே அணிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நம்மக்கிட்ட மனைவி நடிக்கிறாளா, நகை பேரில் இவ்வளோ ஆசை இருக்கும்போது போட்டுக்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து வெளியில் வர்றாங்க அந்த ரூமை விட்டு நகைகளோடையே. இவர் ஒளிஞ்சிக்கிறாரு. போயிட்டு வெளி கதவு திறந்துக்கிட்டு ரோட்டில் நின்று அப்படி அப்படியுமா பார்க்குறாங்க. இவருக்கு பதட்டமாக போச்சு. எங்கே வந்து நகையை எடுத்துக்கிட்டு ஓடி போகிறாளா நம்ம மனைவி, யாரையாவது எதிர்பார்க்குறாளா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஆனால் அது மாதிரிலாம் தப்புன்னு நினச்சிக்கிட்டு இவர் வேடிக்கை பார்க்குறாரு. பார்த்தா திரும்பி வர்றாங்க. வந்த உடனே வந்து கதவு மூடிட்டு போயிட்டு அந்த நகைகளெல்லாம் கழட்டி பத்திரமா வச்சுட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி படுத்துக்கிறாங்க, தூங்கிடுறாங்க. காலையில் கேட்குறாரு, நீ இந்த மாதிரி பண்ணியே அப்படின்னு கேட்டால், நானா நகைகளை நான் போட்டேனா, என்னங்க சொல்கிறீங்க, ஏங்க இப்படியெல்லாம் என்னை மிரட்டுறீங்க, பொய் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. மறுநாள் அதே மாதிரி நடக்குது. இவர் வந்து முடிவு பண்ணிட்டார், இது வந்து ஏதோ ஏமாத்துறாங்க நம்மளை மனைவி, நகை பேரில் ஆசை, ஏன்னா நகையை போட்டுக்கிட்டு கண்ணாடியில் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க, தன்னை அழகுபடுத்திக்கிட்டு பார்க்குற மாதிரி இவருக்கு அப்படின்னு சொல்லி இவர் புரிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரியே நடக்குது. வெளியில் போய் நின்று ரோட்டில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு திருப்பி வர்றாங்க. அப்புறம்தான் வந்து இவர் முடிவு பண்ணிட்டார், இவர் வந்து நம்மளை ஏமாத்துறாங்க, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் மனைவியையும் புண்படுத்த விரும்பலை அவர், மனைவி மனசையும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ரகசியமாக அம்மாக்கிட்டேயும் அக்காக்கிட்டேயும் நடந்தது சொல்கிறாரு. ஆனால் அவங்க நம்பலை. இதுக்கு ரெண்டாவது நாளும் கேட்குறாரு மனைவிக்கிட்ட, ஏங்க கனவு கனவு கண்டீங்களா, திரும்ப திரும்ப இதே சொல்கிறீங்க, ஒரு நாள் நான் செய்தேன்னு சரி, ரெண்டாவது நாளும் அதே பண்ணன்றீங்களே, நான் நல்லா தூங்கி எழுந்து வர்றேன், இப்போ தான் என்கிட்டயே இந்த மாதிரி பொய் சொல்கிறீங்களே, என்னாச்சு உங்களுக்குன்னு திருப்பி கேட்குறாங்க. அதனால் அம்மாக்கிட்டேயும் அக்காக்கிட்டேயும் சொல்கிறாரு. அவங்களும் ஏற்றுக்கல, நம்பலை. என்னப்பா சொல்கிற, நிஜமாவா அப்படின்றாங்க. இருங்க, இன்னொரு தடவை நடந்ததுன்னா நான் உங்களை எழுப்பி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். அதே மாதிரி மூணாவது நாளும் நடக்குது, மூணாவது தடவை நடக்குது. நடக்கும்போது என்னாச்சு, இவர் ரகசியமாக எழுப்புறார். அவங்களும் தயாராக படுத்துக்கிட்டு இருந்தாங்க, சரியாக தூங்காமல் அரைகுறையாக தூங்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் டக்குன்னு தூக்கம் கலைஞ்சி போச்சு. சத்தம் போடாமல் வந்து பார்க்குறாங்க, நகைகளெல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடியில் அழகு பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. 3 பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க லட்சுமிக்கு தெரியாமல். அதே மாதிரி நடக்குது. வெளியில் போய் நின்று பார்த்துட்டு திருப்பி வந்து நகைகளெல்லாம் கழட்டி வச்சுட்டு போய் படுத்துக்கிறாங்க. இதுதான் நடக்குது. நடந்த உடனே மறுநாள் பார்க்குறாங்க, ஒன்றுமே புரியல. கேட்குறாங்க அவங்களும், நான் இல்லையே, அப்படியெல்லாம் இல்லையே, என்ன உங்கள் மகனோட சேர்ந்து நீங்களும் நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் கோபம் வருது லட்சுமிக்கு இதை பற்றி பேசினாலே. நான் ஏம்மா அந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. மாமியார்கிட்ட மரியாதையாகவும் நாத்தனார்கிட்ட கொஞ்சம் கோபமாகவும் பேசுகிறாங்க. லட்சுமணனுக்கு தலையை பிச்சுக்கணும் போல் ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு யார் பக்கமும் பேச முடியல, எது உண்மை எது பொய்ன்னு அவருக்கு தெரியவும் இல்லை. நம்ம கண்ணெதிர்க்க பார்த்ததே மனைவி மறுக்கிறாங்க, இதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டார். வந்து பிறகு அவர் சித்தர் ஆவி கூட உட்கார வச்சேன் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னது என்னன்னா, அதனுடைய சாராம்சத்தை சொல்கிறேன். அதாவது அந்த பகுதியில் வசிக்கிற ஒரு ஏழை பெண் ஆத்மா வந்து உன் மனைவியினுடைய உடம்புல இருக்குது, வந்து அழகு பார்க்குது நகையை போட்டுக்கிட்டு. அதாவது உங்கள் கல்யாணத்தை வந்து பார்த்தா, அந்த கல்யாணத்தில் போட்டிருந்த நகைகளெல்லாம் பார்த்தா அந்த பெண்ணு, அவளுக்கு அதெல்லாம் வந்து ஒன்றுமே வாய்ப்பே இல்லை. அவள் கற்பனையில் கூட இப்போ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நகைகள், 100 பவுன் நகை உங்கள் மாமனார் கொடுத்தது. அதனால் வந்து அவளுக்கு பெருமூச்சு விட்டா. அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவளுக்கு ஆயுளும் முடிஞ்சு போச்சு. அரைக்குறை ஆயுளோடு அவர் போய் சேர்ந்துட்டா. போனாலும் அவளுடைய ஆத்மா வந்து இந்த நகைகளையே நினச்சிக்கிட்டு இருந்தது. அது மறக்க முடியல அவளால், ஆத்மாவாக மாறினாலும். அதனால் உன் மனைவி உடம்புல வந்து அந்த நகைகளை எடுத்து போட்டு பார்த்துட்டு ரோட்டில் நின்று, அதாவது ஒரு பார்வையாளர் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு, நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்கன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ரோட்டில் நின்று சுற்றி முற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து கழட்டி வச்சுட்டு விலகிடுது. இதுதான் நடக்குது, கவலைப்படாத, நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்கள் செய்ய சொன்னார். செய்ய செய்ய அது மாற்றம் வந்துடுச்சு. அந்த ஆவி படிப்படியாக விலக ஆரம்பிச்சது, வரல. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, நடக்கலை. இதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே லட்சுமிக்கும் ஒரு மனமாற்றம் வந்துடுச்சு. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நகைகளை போட்டுக்கிட்டு போக ஆரம்பித்தாங்க. எல்லா விதத்திலையும் நன்மையாகவே முடிஞ்சுது இந்த சம்பவம். அந்த ஆவியினால் ஏற்பட்ட மனமாற்றம்னு சொல்லலாம். எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக பல அனுபவங்களை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் மறக்க முடியாத அனுபவமாக இது அமைந்துள்ளது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். கும்பகோணத்துலேருந்து பாலாஜி பேசுகிறேன். ஐயா, இந்த பாலகங்கா திலகர் இவர் தான் வந்து விநாயகர் சதுர்த்தியை ஆரம்பித்தார். இந்த விழாவை தொடங்கி வச்சவர் இவர் தான். இதனுடைய நோக்கம் சுதந்திர காலகட்டத்தில் மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியை கண்டுபிடிச்சி செயல்பட்டார். அது அந்த காலத்தில் அது தேவையாக இருக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இது தேவையா?
விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது காலங்காலமாக கொண்டாடப்பட்டு வர்ற ஒரு நிகழ்வு தான். புதுசாக பாலகங்காதர திலகர் கண்டுபிடிச்சதா நீங்கள் சொல்கிறது தவறு. ஏனென்றால் அவர் கண்டுபிடிச்சது மும்பையில் வந்து ஊர்வலம் கொண்டு வந்து கடலில் கரைக்கிறது தான் அவர் கொண்டு ஆரம்பித்து வச்சது நிகழ்வு. அவர் தான் பண்ணது. அது வளர்ந்து இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் கூடுகிற ஒரு நிகழ்ச்சியாக மாறி போச்சு. அதை பார்த்துட்டு மும்பையை பார்த்துட்டு மற்ற ஊர்களில் சென்னையிலையும் இப்போ நல்ல பரவலாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, விநாயகரை ஒரு வாரம் வச்சுருந்து முச்சந்தியில் வச்சுருந்து நல்லா தடபுடலாக அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு அவரை வண்டியில் ஏற்றிக்கிட்டு போய் கடலில் கரைக்கும்போது அது வந்து கிரேனில் தூக்கி போடுறதும், அது முழுகலைன்றதுனால ஏறி மிதிக்கிறதும், அவருடைய வயிற்றில் ஏறி குதிக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு வேதனையாக தான் இருக்குது. மரியாதை அந்த அளவுக்கு போயிடுச்சு அந்த அந்த இடத்துல தண்ணியில் தூக்கி போட்ட உடனே. அதுக்கு முன்னெல்லாம் கிராமப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க களிமண் விநாயகர் வச்சு கும்பிட்டுட்டு கடைசியில் நம்ம வீட்டு கிணத்துலேயே போடுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு வர்ற நிகழ்வு. இன்றைக்கும் பல இடங்களில் அதுதான் நிகழுது. ஆனால் இந்த மும்பையை பார்த்து காப்பி அடித்து இப்படியெல்லாம் அவமானப்படுத்த வேண்டாம் விநாயகரை. அதை விட வந்து விழா நடத்தாமையே இருக்கலாம், ஊர்வலம் போகாமையே இருக்கலாம்னு தான் தோணுது. அந்த விதத்தில் நீங்கள் சொல்கிற கருத்தை நான் ஏற்றுக்கிறேன்.
வணக்கம் ஐயா, நான் ரம்யா, பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் நம்ம ஆவிகள் உலகமுடைய சப்ஸ்கிரைபர். நிறைய நல்லா பார்த்துட்ருக்கேன், நிறைய நல்ல இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் நான் பார்த்த சில இதில் வீடியோவில் என்னென்னா, சிலவங்களுக்கு வந்து மரண கண்டம் இருக்குது. அந்த மரண கண்டம் வந்து அவங்க சரியாக பார்த்து பரிகாரம் பண்ணாததுனால அவங்க வந்து நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் வர டைமில் கூட கொஞ்சம் இப்படி கண்டம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து நம்ம எப்படி ஐயா கண்டுபிடிக்கலாம்? இப்போ வந்து சரி, இப்போ வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு இது இருக்குது, ஆனால் அதுக்காண்டி நம்ம சாமியை கும்பிடுறது இல்லாட்டி ஏதாட்டும் பண்ணால் சரியாயிருமா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இல்லாட்டி ஜோசியர்கிட்ட தான் போய் ஆகணுமா? நம்மளாவே ஏதாட்டும் வீட்டில் பரிகாரம் பண்ணிட்டு இருந்தோன்னா அது இதெல்லாம் நம்மளை பாதுகாத்துக்கிடுமா? அப்படி ஏதாட்டும் சொல்ல முடியுமா ஐயா? Thank you.
கண்டம் அப்படின்றது உயிருக்கு ஆபத்தான ஒரு நிகழ்வு. உயிருக்கு ஆபத்தான நிகழ்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது நிகழ்ச்சிக்கு பேர் தான் கண்டம். ஆனால் அது ரெண்டு விதத்துலேயும் இருக்குது. தப்பிக்கும் கண்டம், நோய் கண்டம், மரண கண்டம் அப்படின்னு சொல்லி பல விதமாக சொல்லப்படுது.
இது வந்து அறியறதுக்கு ஜோதிடர்களால் முடியும். ஆனால் எல்லா ஜோதிடர்களும் சொல்ல மாட்டாங்க. ஆழ்ந்த புலமை உள்ளவங்க ஜோதிடர்கள் இப்போ ரொம்ப குறைவாக இருக்காங்க. அதில் சில பேர் வாக்கு பலிதம் இருக்கும், நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இதில் வந்து சிக்கலை அதுதான் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஜோதிடர்கள் மூலமாக அறியணும். இல்லைன்னா எங்களை மாதிரி யாராவது இருக்கிறவங்க கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு பரிகாரம் பண்ணணும். அதுதான் நல்லது. நம்ம சித்தரையா என்ன சொல்கிறார், கண்டம் எந்த வயசில் வருதோ அந்த வயசில் வரக்கூடிய, அதாவது அதற்கு முன் வயசு முடிஞ்சு அந்த குறிப்பிட்ட வயசு தொடங்கு கண்டம் நிகழக்கூடிய காலகட்டம் வரும் வயது தொடங்குகின்ற பர்த்டே அன்னைக்கு பரிகாரம் பண்ண சொல்லுவார் அவர். அதை வந்து அன்னைக்கு ஒரு நாளில் செய்தால் போகிறோம்னு சொல்லுவார். அதே மாதிரி திருமண நிகழ்வில், அதாவது சுபகாரிய வேலையில் கண்டம்னுவார். சிலருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன உடனே கண்டம் வரும். அதாவது திருமணத்திற்கு முன்பும் நிச்சயதார்த்தத்திற்கு பின்பும் எப்போ வேணாலும் நிகழும். அதில் வந்து பார்த்திங்கன்னா புது மணப்பெண் பலி, புது மாப்பிள்ளை பலின்னு வருது பாருங்கள், பேப்பர்லெஸ் நியூஸு, அதெல்லாம் இந்த வகையை சேர்ந்தது. இதை வந்து என்ன பண்ணுவார், நிச்சயதார்த்தம் நடந்த உடனே வந்து செய்ய சொல்வார் அந்த பரிகாரத்தை. ஆகவே நீங்கள் வந்து என்ன செய்தாலும் சரி, அதுக்கு உண்டான பரிகாரம் செய்தால் தான் நல்லது. அதான் கண்டம்ன்றது ஒரு பூட்டு மாதிரி வச்சுக்கோங்க, பரிகாரம்ன்றது ஒரு சாவி மாதிரி. அந்த பூட்டுக்கான திறவுகோல் அந்த பரிகாரம்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து முறை. நீங்கள் வெறும் சாமி கும்பிட்டாலும் தடுக்கிறதுக்கு முடியாதுமா. பல பேர் வந்து கேட்குறாங்க, நிறையா என் பிள்ளை தான தர்மம் செய்தான், வந்து நானும் குலதெய்வத்துக்கெல்லாம் முறையாக செய்தேன், ஆனால் என்னுடைய மகனுடைய மரணத்தை தடுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி நான் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகிறத நிறுத்திட்டேன், சாமி கும்பிட்றதை நிறுத்திட்டேன் அப்படின்னெல்லாம் வந்து தாய்மார்கள் அழறாங்க. பலர் வரும்போது இப்படியெல்லாம் குறிப்பிடுவாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அது பார்க்கும்போது. அதற்கு சித்தர் ஐயா என்ன பதில் சொன்னார்னா, நீ வந்து கும்பிட்ட அவ்வளோதான், ஆனால் சதா காலமும் பூஜை செய்து கடவுளுக்கு தன்னுடைய ஊழியத்தை கொடுக்க செய்கின்ற ஆச்சாரியன் வீடுகளில் மரணம் நிகழலையா? அதாவது கோயிலில் அர்ச்சனை செய்கிறாங்களே அவங்களுடைய வீடுகளில் மரணம் நிகழலையா? அது ஏன் நினச்சிப்பார். கண்டம்னு வரும்போது யாருமே இறைவன் கூட தடுக்க மாட்டான். ஏன்னா அந்த கண்டத்தை கொடுக்கறதே இறைவன் தான். உனக்கு வாய்ப்பையும் கொடுக்குறாரு, பரிகாரம்ன்ற ஒரு வாய்ப்பையும் கொடுக்குறாரு. அது கண்டுபிடிச்சி செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தானே தவிர இறைவனை நிந்திக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்வார் அவர். இதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பரிகாரம் பண்ணிட்டா தான் மாறும்.
ஐயா வணக்கங்க ஐயா. ஈரோடுலேருந்து பாலமுருகன் பேசுகிறீங்களா? ஐயா எனக்கு ஒரு டவுட்டுங்கய்யா. பித்திருக்களோட ஆசீர்வாதம் நம்ம கிடைக்கிறதுக்கு பித்திருக்கடனை தவறாமல் செய்யணும் அப்படின்றாங்க. நம்ம ஒவ்வொரு பிறவி எடுக்கிறோம். இப்போ இந்த பிறவியில் நம்மளுடைய முன்னோர்கள் வேறு, முற்பிறவியில் நம்ம முன்னோர்கள் வேறு. இந்த பிறவியில் நாம் அவங்களுக்கு அந்த பித்திருக்கடன்களை தவறாமல் செய்கிறது, அந்த பலன்கள் எப்படி முற்பிறவியில் இருக்க பித்திருக்களுக்கு போய் சேருங்கய்யா? இதுதாங்க என் டவுட்டு. கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கய்யா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு ஒரு பிறவி எடுக்கும்போதும் உறவினர்கள் மாறுபடுவாங்க. ஆத்மாக்கள் வேறு வேறு ஆத்மாக்கள் தான் நமக்கு உறவினர்களாக, மனைவியாக, அப்பா அம்மாவாக அமையுது. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பழைய பிறவியில் இருந்தவங்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு திதி கொடுக்கறது போகிறதெல்லாம் செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்லிக்கிட்டு வர்ற அன்னதானத்தை செய்துக்கிட்டு வந்தாலே போதும். திதி கொடுத்ததை விட நல்ல பலன் கிடைக்கும் அவங்களுக்கு. இந்த பிறவியில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் பிறந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கடந்த பிறவியில் வந்த அதே ஆத்மாக்கள் இந்த பிறவியிலும் வேறு உறவினர்களாக வந்திருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கும் போய் சேரும். அதாவது ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமையில் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பு நீங்கள் பசியுடன் இருக்கும்போது வெளியில் சென்று பரம ஏழை பிச்சைக்காரர் ஒருவரை தேடி பிடித்து உங்கள் கையால் உணவு பொட்டலம் தானம் அளிக்கணும். பிறகு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை மனசில் நினைக்கணும். இல்லைன்னா அல்லாவை மனசில் நினைக்கணும். இல்லை இயேசுவையோ மாதாவையோ மனசில் நினைக்கணும். அந்தந்த மதத்தவர்கள் அவரவர் தெய்வத்தை நினைச்சிக்கிட்டு இந்த அன்னதான புண்ணியத்தை எங்களுடைய முன்னோர்களிடம் சேர்ப்பித்து விடுங்கள் இறைவா அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு வந்து நீங்கள் வழக்கம் போல் சாப்பிட்ணும். இது சிம்பிள் பரிகாரம் தான். இதை முறையாக செய்துக்கிட்டு வந்தீங்கன்னாலே போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல முன்னேற்றங்கள் உண்டாகும். கடன்கள் இருந்தால் தீரும், பொருளாதார நிலை உயரும். அனுபவத்தில் பாருங்கள், பல பேர் உணர்ந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சி மூலமாக. புதுசாக கேட்குறவங்க பார்க்குறவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒன்றும் தேவையில்லைங்க, இது செய்தாவே போகிறோம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.